Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதிசக்தி வாய்ந்த சிவ மந்திரம் ஒன்று இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் பொழுது இந்த ஈசனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த மந்திரத்தை எல்லா தினங்களிலும் சொல்றது உத்தமம். குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள்ல சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். சோமவார விரதம் இருக்கிறோம்னா அந்த டைம்ல இந்த மந்திரத்தை சொல்லலாம். அடுத்தது சோமவாரத்தோட இணைஞ்சு வரக்கூடிய பிரதோஷமும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்தெந்த தினத்துல வரக்கூடிய பிரதோஷத்துக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்திருக்கோம். அந்த வீடியோவை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். சோமவாரத்துல வரக்கூடிய பிரதோஷமும் வந்து சிறப்பு மிக்கது. அதே போல சனி மகா பிரதோஷம் இருக்கு இல்லையா, அன்றைய தினமும் இந்த மந்திரங்களை சொல்றதுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த சனி மகா பிரதோஷத்தை அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லி ஈசனை வந்து வழிபடும் பொழுது நமக்கு ஐந்து ஆண்டுகள் வந்து தொடர்ந்து பிரதோஷ நாட்கள்ல விரதம் இருந்து இந்த சிவபெருமானை வழிபட்டதுக்கான பலன் ஒட்டுமொத்தமாக நமக்கு அந்த ஒரே நாள்ல கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. நீங்க எவ்வளவுதான் பிஸியான ஆளாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் ஒதுக்கி அந்த குறிப்பிட்ட சோமவாரத்துல வரக்கூடிய பிரதோஷம், இப்ப இந்த புரட்டாசி மாசம் எடுத்துக்கிட்டா வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷமாக திகழுது. அன்றைய தினம் இந்த ஈசனை ஆலயம் சென்று வழிபடுவது சால சிறந்ததாக கருதப்படுது. அன்றைய தினம் ரொம்ப நெரிசலான கூட்டம் இருக்கதான் செய்யும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பாருங்க, கோவிலுக்கு போய் வழிபாடு பண்றத நீங்க பாருங்க. அப்படி போக முடியல அப்படின்னாலும் சரி, உங்க வீட்லயே விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறவங்க கண்டிப்பா கோயிலுக்கு போங்க. அந்த நேரத்துல அந்த இடத்துல நெரிசல் நிறைந்த இடத்துல அந்த இடத்துல உட்கார்ந்துதான் இந்த மந்திரத்தை சொல்லணுமா அப்படின்னு கேட்டா அதுவுமே இல்லை. உங்களுக்கு எந்த இடம் வந்து அமைதியாக அந்த ஆலயத்துல இருக்கோ அந்த இடத்துல நீங்க உட்கார்ந்து கண்ணை மூடி இந்த மந்திரத்தை தியானம் போல நினைச்சு இந்த ஈசனையே உங்களுடைய நெற்றி கண்ணுல அந்த லிங்க ரூபமாக இல்ல ஜோதிமயமாக நீங்க நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு காலத்தால வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் வந்து தீரும் அப்படின்றதும், கடன் சுமை வந்து உங்களுக்கு குறையும், அடுத்தது சந்தோஷம் பெருகும் அப்படின்ற பல பலன்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப கண்ணை மூடி தியானம் போல உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்க ஜபிங்க அப்படின்னு சொன்ன, நீங்க எண்ணிக்கையில வந்து நீங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்றதை விட அந்த மந்திரத்தை உங்களால எவ்வளவு தடவை வந்து சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்க சொல்றதுக்கான முயற்சிகளை பாருங்க. எண்ணிக்கை பதினோரு தடவை, நூத்தி எட்டு தடவை, ஆயிரத்தி எட்டு தடவை அந்த மாதிரினா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும். உங்களுக்கு அந்த மந்திரத்தை சொன்னதுக்கான பலன்கள் வந்து கொஞ்சம் குறையும். அதனால நீங்க எண்ணிக்கையே விட்டுருங்க. உங்களால எவ்வளவு நேரம் உங்களால இந்த ஈசனையே வந்து நினைச்சு அந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்க சொல்லி இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஜபிக்கலாம். இந்த மந்திரம் அதிசக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுது. அந்த குறிப்பிட்ட அந்த பிரதோஷ நேரத்துல மாலை நேரத்துல சிவன் ஆலயத்துக்கு போய் நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் அங்க சிறப்பாக அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும். அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்றது சால சிறந்தது. நீங்க இப்ப வந்து அந்த இடத்துல இருந்து கும்பலா இருக்கிற இடத்த விட்டு வில விலகி வந்து அங்க உட்காந்து மந்திரத்தை சொல்றீங்க. அதுக்கப்புறமா கூட்டம் குறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஈசனையும் நந்தி பகவானையும் ஒன்று சேர நீங்க வழிபட்டு அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி வீட்டுக்கு வந்துருங்க. உங்களுக்கு அந்த மந்திரத்திற்கான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த மந்திரம் அவ்வளவு கடினமான சமஸ்கிருத மந்திரமும் கிடையாது. ரொம்ப சுலபமான மந்திரம் தான். உங்களுக்கு தேடி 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 நான் உங்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த மந்திரம் என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்ற இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை மட்டும் நீங்க ஜபிச்சீங்கன்னா போதும். பல கோடி மந்திரங்கள் சொல்லி இந்த ஈசனை போற்றினதுக்கான சமம் அந்த ஒரு ஒரே ஒரு மந்திரம் அப்படின்றது தான் நம்மளுடைய சாஸ்திரத்துல குறிக்கப்பட்டிருக்கு. ஈசனை நோக்கி பல மந்திரங்கள் இருக்கு. உங்களுக்கு இன்னும் வேற என்னென்ன மந்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான மந்திரங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.